நீங்கள் TNPSC தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. டிஎன்பிஎஸ்சியில் இன்னும் 17 மாதத்தில் 18,000 அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு இன்றைக்கி ஒரு நியூஸ் ஆர்டிகல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. மேலும் இது போன்ற TNPSC latest அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜை ஃப்ரீ நோட்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அது 27/8/2024 இன்றைக்கி தினத்தந்தி நியூஸ் பேப்பர் தான் இந்த ஆர்டிகல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஹெட்லைனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 18,000 அரசு பணியிடங்கள், அதுவும் TNPSC மூலமாக நிரப்பப்படுறாங்க அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ 2025 கட்டாயமாக நம்ம குரூப் 4 வந்து அதிகமான வேக்கன்சியில் எதிர்பார்க்கலாம். இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இன்னும் 17 மாதத்தில் 18,000 அரசு பணியிடங்களை நிரப்புவதற்கான பணிகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தொடங்கியுள்ளது. அதில் முதலமைச்சரோட பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வர 2030ஆம் ஆண்டுக்குள்ள $1 ட்ரில்லியன் பொருளாதாரமாக உயர்த்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தில் வேலை வாய்ப்புகளை அதிக அளவில் உருவாக்கி வருகிறார். அத்தோடு வேலைவாய்ப்பின்மை என்ற நிலைமை தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக தனியார் துறை மட்டுமின்றி அரசு துறைகளிலுமே வேலைவாய்ப்புகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக வந்து சேர்மன் SK Prabhakar கூட TNPSCயில் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்ததுக்கப்புறமே ஒரு சில விஷயங்கள் வந்து முன் வச்சுருந்தார். அதில் குறிப்பாக அவர் சொன்னது என்னென்னா, தேர்வு முடிவுகள் வந்து நாங்கள் டக்குன்னு வெளியிட்டுருவோம், தேர்வுகளுமே அடுத்தடுத்து சீக்கிரமாக கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அதே தான் இதுலேயும் சொல்லியிருக்காரு. இன்னும் 17 மாதங்கள்லேயே குறைந்தது 18,000 அரசு பணியிடங்கள் நிரப்ப திட்டமிட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை அதிகமாகவும் வாய்ப்புள்ளது. தற்போது அரசு துறைகளில் காலி பணியிடங்கள் குறித்த தகவல்கள் சேகரிக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. ஸோ ரீசெண்டாக நம்ம சேனல் கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ குரூப் 4 ரிலேட்டடான பதவிகள் வந்து டிஸ்ட்ரிக் வைஸ் கலெக்டரேட்லேருந்து எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படிங்கிற நியூஸ் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ ஆல்ரெடி வந்து அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எந்தெந்த துறைகளில் எவ்வளோ காலி பணிகள் இருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணுற ஒர்க்கை ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப்மே நம்மளோட சேனலில் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தற்போது அரசு துறைகளில் காலி பணியிடங்கள் குறித்த தகவல்கள் சேகரிக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. துறை வாரியான பட்டியல் தயாரிக்கப்பட்டு அந்த அடிப்படையில் தேர்வுகள் குறித்த அறிவிப்புகள் வெளியாக உள்ளன அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு. அதே போல் தேர்வு முடிவுகளையும் முன்பு போல் அல்லாமல் மிக விரைவாக வெளியிடவும் அரசு பணியாளர் தேர்வாணையம் திட்டமிட்டு வருகிறது. எனவே அரசு பணியை விரும்புபவர்கள் தங்களது முழு அளவில் தேர்வுக்கு தயார்படுத்தி கொள்ளலாம். இனி ஒவ்வொரு மாதமும் அரசு பணிகளுக்கான அறிவிப்புகள் வெளிவரலாம். ஸோ இந்த லாஸ்ட்ல தான் நீங்கள் ரொம்ப நோட் பண்ணணும். ஒவ்வொரு மந்த்துமே டிஎன்பிஎஸ்சிலேருந்து வெவ்வேறு எக்ஸாமுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ 2026 ஜனவரி மந்த் வந்து அவங்க கணக்கு வச்சுருக்காங்க. அதுக்குள்ளேனா 17 மாதம், இந்த 17 மாதத்துக்குள்ளே 18,000க்கும் அதிகபட்ச வேலைவாய்ப்புகள் வந்து TNPSC மூலிமா மட்டுமே எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ 2025 சரி 26லேயும் சரி நம்ம கண்டிப்பாக குரூப் 4 குரூப் 2 அடுத்தடுத்து வந்து எதிர்பார்க்கலாம். அதை தவிர்த்து TNPSCயில் உள்ள பல்வேறு துறை ரீதியான எக்ஸாம்ஸுமே நம்ம எதிர்பார்க்கலாம்.
யாருக்கெல்லாம் இவங்களோட இந்த திட்டம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.